இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கிற நீங்க எல்லோருமே பாக்கியம் செஞ்ச ஆன்மாக்கள்.
ஆமாம், சித்தர்களோட வழிகாட்டுதலை கேட்கிற உங்க வாழ்வில நிச்சயம் நல்லது நடக்கும்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாமுனிவர் அகத்தியர் சித்தன் அருள் மூலமா நமக்கு அருளின வெற்றி தரும் தீப ரகசியங்கள் பத்தின ஒரு ஆழமான பார்வை.
ம் முதல்ல இந்த வழிமுறைகளால என்ன நன்மை கிடைக்கும்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த செயல்முறைக்குள்ள போகலாம்.
சரி, அப்போ இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும்னா தினமும் தீபம் ஏத்தணும்னு சொல்றாங்க. ஆனா இதுல என்ன ஸ்பெஷல்?
அதுதான் விஷயமே. இதுல நுட்பம் என்னன்னா, நாம சாதாரணமா தீபம் ஏத்துற மாதிரி இல்ல. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட முறை இருக்கு. அந்த ரகசியமே வந்து நாம சேர்க்கிற பொருட்கள்ல தான் இருக்கு.
ஓ, பொருட்கள்லையா? சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அந்த செயல்முறைய நான் தெளிவா சொல்றேன். முதப்படி ஒரு புனிதமான பொடியை தயாரிக்கணும்.
புனித பொடியா? அதுல என்னென்னலாம் சேர்க்கணும்?
சொல்றேன். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதோட சிறிதளவு அரிசி மாவு, கற்கண்டு, அப்புறம் கொஞ்சம் கோதுமை மாவு.
ம்
இதெல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நல்லா அரைச்சு ஒரு பொடியா வச்சுக்கணும்.
சரி. இந்த ஆன்மீக விஷயத்துல அரிசி மாவு, கோதுமை மாவெல்லாம் ஏன் வருது? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
நிச்சயம் இருக்கு. இது வந்து நம் வாழ்வின் ஆதாரமான உணவை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிற மாதிரி நம்ம வாழ்வாதாரம் பெருகணும்னு வேண்டிக்கிறது தான் இதோட தத்துவம்.
ஓஹோ, புரியுது. இது வெறும் சடங்குல ஒரு அர்ப்பணிப்பு. சரி, இந்த பொடி தயார். அடுத்தது என்ன?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பச்சைக்குன்றின் மணிய தீபம் ஏத்துற எண்ணெயில மிதக்க விடணும்.
பச்சை குன்றின் மணி, அது என்ன? அதோட வேலை என்னங்க?
பச்சைக்குன்றின் மணிங்கிறது ஒரு வகை விதை. இது வந்து எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கும் ஒரு கவசம் மாதிரி செயல்படும்னு சித்த தத்துவம் சொல்லுது. ஆஹா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தத்துவார்த்தமான காரணம் இருக்கு. மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அந்த பொருட்களோட குணங்களை கொண்டு ஒரு நேர்மறை சூழலை உருவாக்குற முயற்சி தான் இது.
அருமை. இப்ப பொருட்கள் எல்லாம் தயார்.
தீபமேத்துற முறை பத்தி அந்த மூலம் என்ன சொல்லுது? மனநிலை எப்படி இருக்கணும்?
அதுதான் இதுல மிக மிக முக்கியம். தயாரிச்ச பொடியை தீபத்துல போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இறை மந்திரங்களை சொல்லிக்கிட்டே தீபம் ஏத்தணும். ஆனா மனம் வந்து முழுமையான உண்மையோடையும் தூய்மையோடையும் இருக்கணும்னு அகத்தியர் குறிப்பிடுறதா அந்த மூலம் சொல்லுது.
ஆனா
எந்திரத்தனமா செய்யாம முழு ஈடுபாடோட செய்யும்போது தான் பலன் கிடைக்கும்.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது ஒரு முழுமையான பயிற்சி.
சரியான பொருட்கள், அதோட தத்துவம், அப்புறம் தூய்மையான மனசு.
ஆமா, இந்த மூணும் ஒன்னா சேரும்போது வாழ்வுல வெற்றி நிச்சயம்ங்கிறது தான் இதோட சாராம்சம்.
ரொம்ப ஆழமான விஷயம். இது வந்து சித்தர்கள் எல்லாருக்கும் அருளின ஒரு உலக பொதுச் செய்தி இல்லையா?
ஆமா, அதனால தான் இதுக்கு பதிப்புரிமைலாம் எதுவும் கிடையாது. யாரு வேணாலும் இதை பதிவிறக்கம் செஞ்சு அவங்க சேனல்கள்ல கூட பகிர்ந்துக்கலாம்.
ஆமா, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் இதை பகிருங்க. இந்த மாதிரி தெய்வீக வழிகாட்டுதலை மத்தவங்களுக்கு சொல்றது வந்து முதல் தர உயர் புண்ணியத்தை நமக்கு தரும்.
சித்தர்களோட இந்த ஞான உரையை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகள்.
ஓம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்.
சர்வம் சிவார்ப்பணம்.